திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே இன்றைக்கு ஏனாதிநாத நாயனார் புராணத்தை பார்க்க இருக்கிறோம். நாற்பத்தி இரண்டு பாடல்களில் சேக்கிழார் சுவாமிகள் இவரது வரலாற்றை சொல்கிறார். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன் என்பது திருத்தொண்ட தொகை. பத்தனை ஏனாதிநாதனை பார் நீடு எயினை தன்னுள் அத்தனை தன்னோடு அமர் மலைந்தான் நெற்றி நீரு கண்டு கைத்தனி வாழ் வீடொழிந்தவன் கண்டிப்ப நின்று அருளும் நித்தனை ஈழக்குல தீபன் என்பர் இந்நீள் நிலத்தே என்பது திருத்தொண்டர் திருவந்தாதி. இந்த வரலாற்றை விரித்துச் சொல்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். சோழ தேசத்திலே மிக வளமான எய்னனூர் என்ற ஊரைச் சேர்ந்தவர் ஏனாதிநாதர். அவர் பிறந்த குலம் ஈழக்குலம் என்று சொல்கிறார்கள். அந்த குலத்திலே வீரராக பிறந்தவர் ஏனாதிநாதர். தன்னுடைய திருநீற்று தொண்டு அதைத்தான் பெரிதாக அவர் நினைத்திருக்கிறார். திருநீற்று தொண்டு செய்தவர் ஏற்கனவே மெய்ப்பொருள் நாயனாரை நாம் பார்த்திருக்கிறோம். ஏறத்தாழ அதே போல திருநீறு பூசிக்கொண்டிருப்பவர்களை சிவனடியார் என்று போற்றும் குணம் கொண்டவராக ஏனாதிநாதர் இருந்தார். அவர் வாள்படை பயிற்சி தரும் இடத்திலே இருந்தார். அத்தகைய வீரர். வாள்படை பயிற்சி தருவதிலே அவருக்கு நிகரானவர் எவரும் இல்லை என்பதால் அரச குலத்தை சேர்ந்தவர்கள் அவரிடம் வாள் பயிற்சி பெற்றார்களாம். அந்த வாள் பயிற்சி தருகிறாரே, அதனால கிடைச்ச அந்த ஊதியம் இருக்கே, அந்த செல்வம் எல்லாவற்றையும் திருநீற்று தொண்டுக்காகவே அடி தொண்டர்க்கு ஆக்குவார் அப்படின்னாரு. வாளின் படை பயிற்றி வந்த வளமெல்லாம் நாளும் பெருவிருப்பால் நண்ணும் கடப்பாட்டில் தாளும் தடமுடியும் காணாதார் தம்மையும் தொண்டு ஆளும் பெருமான் அடித்தொண்டர்க்கு ஆக்குவார். இறைவனுடைய அடியவர்களுக்கு தொண்டு செய்வதே தன்னுடைய தொண்டு என்று கருதியவர். திருநீர் பூசிக்கொண்டிருப்பவர்கள் எல்லாருமே இறைவனுடைய அடியவர்கள், சிவன் அடியார்கள் என்று நம்பிக்கை கொண்டவராக ஏனாதிநாதர் இருந்தார். அவர் தான் எதையெல்லாம் சம்பாதிக்கிறாரோ வாள்படை பயிற்சி தருவதன் மூலம் வந்த வருமானத்தை எல்லாம் சிவனடியார்களுக்காக செலவிட்டு கொண்டு வந்தார். அப்படி இருக்கும்போது நல்லார்களும் போற்றும் நன்மை துறையின் கண் எள்ளாத செய்கை இயல்பின் ஒழுகும் நாள் தள்ளாத தங்கள் தொழில் உரிமை தாயத்தின் உள்ளான் அதிசூரன் என்பான் உளன் ஆனான். இப்படி இவர் இருந்த காலத்துல அதிசூரன் அப்படிங்கிறவன் இருந்தான். மெய்ப்பொருள் நாயனார் சரித்திரத்திலே முத்தநாதனை பார்த்தோமே, அதே போலவேதான் ஒரு கேரக்டர் இங்கேயும் அதிசூரன் அப்படிங்கிறவன். அதிசூரன் என்பவன் வில்லன் அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. அவன் என்ன செய்யறானா, ஏனாதிநாதர் இன்பமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வரும்போது விலக்க முடியாத தவிர்க்க முடியாதபடி இதே வாள்படை பயிற்றுவிக்கும் தொழிலில் தாயாதி பங்காளி வகையில உரிமை உடைய ஒருவன் அவன்தான் அதிசூரன். தன்னைத்தானே புகழ்ந்து கூறிக்கொண்ட ஒருவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சேக்கிழார் சுவாமிகள். மற்ற அவனும் கொற்ற வடிவாள் படை தொழில்கள் கற்றவர்கள் தன்னில் கடந்துள்ளார் இல்லை எனும் பெற்றிமையால் மாநிலத்து மிக்க பெருமிதம் வந்து உற்று உலகில் தன்னையே சால மதித்துள்ளான். பாருங்க, அவன் தனக்கு தானே நான் பெரிய இவன் அப்படின்னு நினைச்சுக்கிறான்ல, அது அகங்காரம் கொண்டவனாக தற்பெருமை கொண்டு தன்னைத்தானே பெருசா மதிச்சு கொஞ்சம் கூட அடுத்தவங்களை மதிக்காம செருக்கோட இருக்கிறவனா இருக்கிறான் அதிசூரன். அவன் என்ன செய்யறான், இவருக்கு போட்டியாக அவன் நினைச்சுக்கிறான். ஏனாதிநாதர் யாரையும் போட்டின்னு நினைக்கல, அதிசூரன் தனக்கு போட்டி ஏனாதிநாதர் என்று நினைக்கிறான். ஏனாதிநாத நாயனாரிடம் எல்லா அரச குலத்தை சேர்ந்தவர்களும் வாழ் பயிற்சி பெறுகிறார்கள் இல்லையா, அது அதிசூரனுக்கு பிடிக்கல. ஏன் அப்படின்னா அவனுடைய வருமானம் குறைந்து கொண்டே போகிறது. அவனும் அரச குடும்பத்துக்கு வாழ் பயிற்சி தரும் தொழிலைத்தான் செய்து வந்தான். அப்படி இருக்கும்போது இவனுக்கு வருமானம் குறைந்து கொண்டே போகிறது, ஏனாதிநாதருக்கோ வருமானம் உயர்ந்து கொண்டே போகிறது. என்றாலும் அவர் அந்த வருமானத்தை எதுக்காக செலவு செய்கிறார்? சிவனடியார்களுக்காக செலவு செய்கிறார். இதனால அவனுக்கு ஒரு பொறாமை வந்துருச்சு மனசுல. அந்த பொறாமை பகைமையாக மாறியது. இப்படி பொறாமை அதிகரிச்சதுனால அதிசூரன் என்ன செய்கிறான், தன்னுடைய சுற்றத்தார் அவனுக்கு வேண்டப்பட்டவங்கன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் அந்த ஊர்ல அவனுக்காக அவன் பக்கம் நிக்கிறவங்கன்னு இருப்பாங்களே சிலர், சிவனடியார் கூட்டத்திற்கு விரோதமாக இருக்கிறவர்கள், அவர்களை எல்லாரையும் தானே போய் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறானா. ஒன்று சேர்த்து ஏனாதியார் மேல போருக்கு போகணும், அவனோட நம்ம சண்டைக்கு போகலாம் அப்படின்னு இவங்களை எல்லாம் தூண்டி எல்லாரையும் கூட்டி எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வரானா. வந்து தோள் கொண்ட வல்லாண்மை சுற்றத்தொடும் துணையாம் கோள் கொண்ட போர் மல்லர் கூட்டத்தொடும் சென்று வாள் கொண்ட தாயம் வலியாரே கொள்வது என மூழ்கின்ற செற்றத்தான் முன்கடையில் நின்று அழைத்தான். எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு ஆயுதங்களையும் எடுத்துக்கிட்டு நேரா ஏனாதியாருக்கு முன்னால போய் நின்னு அவரை போருக்கு வா, என்கிட்ட சண்டை போட வா அப்படின்னு கூப்பிடுறானா. அதிசூரன் தோள் ஆற்றலும் வலிய ஆண்மை கொண்ட வீரமும் படைத்த தன் சுற்றத்தார்களோடு சேர்ந்து போறான். போய் அவரை வான்னு கூப்பிடுறான். வாழ்படை பயிற்றுவிக்கும் உரிமை வலிமை மிக்க எங்களுக்கே உண்டு அப்படின்னு கோபமா ஏனாதி நாயனார் வீட்டு வாசல்ல அந்த முற்றத்துல போய் நிக்கிறானா. முன் பக்கத்துல வாசலுக்கு முன்னால போய் நின்னுட்டு போர் செய்ய வா அப்படின்னு அறைகூவல் விடுக்கிறான். என் கூட சண்டை போட வா, யார் வலிமை உள்ளவர்களோ அவர்கள் இந்த வாழ்போர் பயிற்சியை நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம், நீ வா என் கூட, என் உனக்கு சரியான வீரம் இருந்தா என் கூட முதல்ல சண்டை போடு அப்படின்னு நிக்கிறான்.
வெங்கண் புலி கிடந்த வெம்முழையில் சென்று அழைக்கும் பைங்கண் குறு நரியே போல்வான் படை கொண்டு பொங்கி புறம் சூழ்ந்து போர் குறித்து நேர் நின்றே அங்கண் கடை நின்று அழைத்தான் ஒலி கேளா. பா பாருங்க, அவர் வந்து எப்படி இருக்காரா, பாக்குறதுக்கே பயங்கரமான கண்களை உடைய புலி. அது தன்னுடைய குகையில அமைதியா படுத்து கிடக்குன்னு வைங்களேன். இந்த பயங்கரமான குகைக்குள்ள வலிய போய் எது இந்த சின்ன கண்ணோட வஞ்சகமான நரி, அப்படி அதிசூரனை சொல்றாரு நரி அப்படின்னு. புலின்னு யார சொல்றாரு? ஏனாதிநாதரை சொல்கிறார். அப்படி இந்த நரி மாதிரி சும்மா படுத்து கிடக்கிற புலிய போய் சீண்டி வா போர் செய்யலாம் அப்படின்னு கூப்பிட்டான். அப்படி கூப்பிட்டதுனால இப்போ சண்டை எதுக்காக போடுறாங்க? இவருடைய வருவாய் குறைந்து கொண்டு போகிறது, அவருடைய வருமானம் பெருகி கொண்டு போகிறது அப்படிங்கிறதுனால தானே. இப்ப யார் வீரனாக இருக்கிறானோ அவன் பக்கம் வருமானம் வந்தது தானே நியாயம். அதுக்காக தான் அதிசூரன் போருக்கு அழைக்கிறான். இப்போ ஏனாதிநாத நாயனார் ஒரு புலி போல வந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. இது அவர் என்ன சொல்கிறார்? இப்போ ஒரு உடன்படிக்கை ஏற்படுகிறது. என்ன அப்படின்னா, அவரும் ஏனாதிநாதரும் அவர் பயிற்று வச்சிருக்காரு இல்லையா, யாருக்கெல்லாம் பயிற்சி கொடுத்திருக்கிறாரோ அவருடைய மாணவர்களும் ஒரு அணியாக போர் செய்வது. மற்றொரு பக்கம் அதிசூரன் அவனுடைய சுற்றத்தார்கள், அவன் ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு வந்திருக்கான் இல்லையா, அவங்களும் ரெண்டு கூட்டமும் போர் செய்யலாம். யார் வீரர்களோ யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் வந்து இது தொடர்ந்து வாழ் பயிற்சி தரும் அந்த பணியை செய்ய வேண்டியது, அந்த வருமானம் அவர்களுக்கே போக வேண்டியது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்படி முடிவெடுக்கும் நேரத்துல அதிசூரன் என்ன சொல்றான்? இப்படி சொன்ன உடனே ஏனாதிநாதர் அதுவும் நல்லதுதான், நன்மை பயப்பதே, உனக்கு உண்மையிலேயே விருப்பம் இருக்கும்னா நான் போர் செய்யும் கருத்தோடு வருகிறேன் என்று உடன்படுகிறார். அதோட அவருக்கு சந்தோஷமாவும் இருக்கு, ஏதோ ஒரு விதத்துல இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்ல அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போது அவன் முன்னால் கூறிய போர்க்களத்துக்கு போர் செய்யும் எண்ணத்தோடு சென்று இரு படையும் சினம் கொண்டு அணிவகுத்து நேருக்கு நேர் நின்று போர் செய்ய தொடங்குகிறார்கள் என்று பகைத்தோன் உரைப்ப ஏனாதிநாதர் அது நன்று, உனக்கு வேண்டுமேல் நண்ணுவன் என்று உள் மகிழ்ந்து சென்று அவன் முன் சொன்ன செருக்களத்து போர் குறிப்ப கன்றி இருபடையும் கைவகுத்து நேர்மலைவார் அப்படின்னாரு. சரி, இப்படியே ரெண்டு பேரும் அவங்க அவங்களோட படைகளோடு அணிவகுத்து நிற்கிறார்கள். அப்படி நிற்கும் போது ரெண்டு பக்கத்து வீரர்களும் அவங்க அவங்க ஆயுதங்களை சுழற்றி கொண்டு போருக்கு அப்படி மல்லர்கள்லாமும் வந்து நிக்கிறாங்களாம். எல்லா பக்கமும் ரிஸ்லிங்லாம் நடக்க போகுது. குத்துச்சண்டைக்காரர்கள், அதோட இல்லாம வேல்படை வாழ்படைன்னு எல்லா பக்கமும் போர் வீரர்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள்ங்கிற காட்சியை விவரித்து கொண்டே போகிறார் சேக்கிழார் சுவாமிகள். அப்படி சொன்னவரே என்ன சொல்ல வரார் பாருங்க.
வில் கொண்ட மறவர்கள் அப்படியே அவங்களுடைய அம்புகளை எய்து இருக்காங்களா, அது கூட்டம் கூட்டமா போதான், அம்பின் கூட்டம் வந்து தாக்குதான். இப்படி ரெண்டு பக்கமும் ஒரே சண்டைக்கு எல்லாரும் வேகமாக ஒருத்தரை ஒருத்தர் தாக்கிக் கொள்வதற்கு முயல்கிறார்கள். வெங்கண் விரல் சிலை வீரர்கள் வேறு இரு கையிலும் நேர்பவர் தங்கள் சிலைக்குலம் உந்தின தாயில் சரங்கள் நெருங்குவ பொங்கு சினத்து எரியின் புகை போகு கொடிகள் வளைத்து எதிர் செங்கண் விழிக்கனல் சிந்திய சீறு பொறிச்சு செலவு ஒத்தன. பாருங்க, கொடிய கண்களா, வலிமை, வீரம் எல்லாம் உள்ள வீரர்கள் தனித்தனியா ரெண்டு பக்கத்திலையும் வந்து நிக்கிறாங்க இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து சண்டை போடுறாங்க. வில்படைக்காரர்கள் அவங்களுடைய அம்புகளை செலுத்துறாங்க. ஒன்னே ஒண்ணு நெருங்கி போர் அப்படி நடக்குதான். இந்த போரை எப்படி வர்ணிச்சுக்கிட்டு போறாரு. மேகத்துல வந்து புகை, இப்படி மேகத்துல கொடிகள் போல வளைந்து செல்வதை போல இந்த சிவந்த கண்களை உடைய வீரர்களின் விழிகளிலிருந்து புறப்பட்டு செல்கின்ற நெருப்பு சிந்திய பொறிகளை ஒத்திருந்தன அப்படிங்கிறாரு. அப்படியே நெருப்பு பொறி மாதிரி ஒரு ஒருத்தர் கண்லையும் அந்த போருக்கான ஆவேசம் அது இருக்கான். அப்படியே எல்லா பக்கமும் போர் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படி எல்லா பக்கமும் ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போடும்போது துடி துடிச்சு வீழ்பவர்கள் ஒரு பக்கம், வெல்பவர்கள் ஒரு பக்கம்னு எல்லாம் கலந்து நடந்துகிட்டு இருக்கு. குருதியின் நதிகள் பரந்தன, குறை உடல் ஓடி அலைந்தன, பொறுப்படை அரு துணி சிந்தின, புடை செறி குடர் உடல் பம்பின, வெறுவர எருவை நெருங்கின, விசியரு துடிகள் புரண்டன, இருபடைதனினும் எதிர்ந்தவர் எதிர் எதிர் அமர் செய் பரந்தலை அப்படின்னாரு. ரெண்டு பக்கமும் ஒருத்தரை ஒருத்தர் எப்படி வெட்டிக்கிறாங்க அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு இது படிக்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படி போர் செய்கின்ற படை கருவிகளால் அறுக்கப்பட்ட உடல்கள் தான் அப்படி துண்டு துண்டா செதறி கிடக்கு அப்படிங்கிறாரு. அப்பேற்பட்ட ஆவேசமான போர் நடந்து கொண்டிருக்கிறது. வெஞ்சின வாள் தீ உமிழ வீரக்கழல் கலிப்ப நஞ்சணி கண்டற்கு அன்பர் தாம் எதிர்ந்த ஞாட்பின் கண் எஞ்சி எதிர்நின்ற இகல் முனையில் வேல் உழவர் தம் சிரமும் தோள் உரமும் தாழ் உரமும் தாம் துணித்தார். இவர் எப்படி போர் செய்கிறார்னு சொல்லணும் இல்லையா? போர்க்கள காட்சியை விவரித்து கொண்டே வந்தார். இளைஞர்கள் எல்லாம் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு எப்படி மாய்ந்து போகிறவர்கள் ஒரு பக்கம், வெற்றியாளர்கள் ஒரு பக்கம்னு இருந்தாங்க. ஏனாதிநாதர் என்ன செய்தார் அப்படின்னா, அவர் தன்னுடைய வாள்படை தீப்பொறி பறக்குதான். அந்த அப்படி மெட்டலோட மெட்டல் உரசும் போது ஒரு நெருப்பு பொறி பறக்குமே, அப்படி பறக்குதான். அதுல கால்களில் அணிந்திருந்த வீர கண்டைகள் ஒலி எழுப்பவும் ஆலால விஷத்தையே தன் அழகிய கழுத்திற்கு அணிகலனாய் அணிந்து கொண்டிருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானுக்கு அடியவரான ஏனாதிநாதர் என்ன செய்தாராம், தாம் எதிர்த்து போர் செய்த அந்த போர்க்களத்தில் பகைப்புலத்திலே இரவாது உயிரோடு மீதமிருந்த வேல்படை வீரர்களது தலையையும் மார்பையும் அவர்களின் தோள் மார்பு தாள் முதலியவற்றையும் வெட்டி வீழ்த்தினார். அவருடைய மாணவர்கள் ஒரு பக்கம் ஒரு கூட்டத்தை வெட்டி வீழ்த்தி கொண்டு போனார்கள். மிச்சம் இருக்கிறவனெல்லாம் இவர் தீத்து கட்டிக்கிட்டே போறாரு. அதான் சொல்றாங்க, தலைப்பட்டார் எல்லாரும் தனி வீரர் வாளில் கொலைப்பட்டார் முட்டாதார் கொல்களத்தை விட்டு நிலைப்பட்ட மெய்யுணர்வு நேர்பட்ட போதில் அலைப்பட்ட ஆர்வம் முதல் குற்றம் போல் ஆயினார். எதிர்த்து போர் செய்ய வந்த அதிசூரனின் படையினர் எல்லாரும் இந்த ஏனாதிநாத நாயனார் இருக்கிறாரே ஒப்பற்ற வாழ்படை, அதனால எல்லாம் கொல்லப்பட்டார்களாம். அதை பார்த்து அவரை எதிர்க்க துணிவு வராத சில வீரர்கள் இப்படி கொலைக்களத்திலிருந்து அப்படி தப்பிச்சு ஓடுறாங்களாம், சென்று மறைந்தார்களாம், கண்ணுக்கு தெரியாம எங்கிட்ட ஓடி போயிட்டாங்க. அதுக்கு ஆசிரியர் வந்து இப்ப இதுல ஒரு உவமை சொல்றாரு பாருங்க. மெய்யுணர்வாகிய ஞானம் வந்து ஒருவரிடம் எப்படி சேர்ந்து நிற்கிறதோ அப்போது அலைகின்ற அவர்களது உள்ளத்திலே உள்ள காமம் முதலான துர்க்குணங்கள் அவர்களை விட்டு விலகி போய் மறைந்து கொள்ளுமே. அதுபோல பகைப்புலத்து எஞ்சிய வீரர்கள் போர்க்களத்திலிருந்து அகன்று மறைந்து போயினர் அப்படிங்கிறாரு. சொல்லுவதோ போர்க்கள காட்சி, அதுக்குள்ள எப்படி மெய்யுணர்வும் அதை சார்ந்த அந்த விஷயத்தையும் கொண்டு வந்து அழகா அதுக்குள்ள பொருத்தி வச்சுட்டார் சேக்கிழார் சுவாமிகள்னு நம்ம பார்க்கணும். அதுதான் அவருடைய தனிச்சிறப்பு. இப்படி ஒரு பக்கம் அவர் வெட்டி வீழ்த்த மாய்ந்து போனவர்கள், இன்னொரு பக்கம் அவருக்கு பயந்து ஓடி போனவர்கள். இப்படி அதிசூரனுடைய படை சின்னாபின்னம் அடையும் பொழுது அதிசூரனே ஏனாதிநாதருக்கு எதிரே நின்று போர் செய்வதற்காக வந்திருக்கிறான். மற்ற அவர் தம் செய்கை வடிவாள் ஒளி காண சுற்றி வரும் வட்டணையில் தோன்றா வகை கலந்து பற்றி அடர்க்கும் பொழுதில் தானும் படை பிழைத்து பொற்தடந்தோள் வீரர்க்கு உடைந்து புறகிட்டான். இப்போ என்ன செய்யறாராம் ஏனாதி நாயனார், தம்முடைய கைகள்ல கூரிய வாள் வச்சிருக்காரு, பிரகாசிக்குதான் அந்த வாள். அது மின்னல் போல எல்லாரும் பார்க்கும்போது அப்படி எப்படி மின்னல் வந்து பளிச்சுட்டு மர அப்படி வரும் பாருங்க, அந்த மாதிரி அவருடைய வாள் சுழற்றும் போது இருக்கான். அதுல இடது பக்கமும் வலது பக்கமும்னு போர்ல ரெண்டு பக்கமும் உடல்கள் அப்படி குமிஞ்சிக்கிட்டு போதான் அவர் வெட்டி தகர்க்கிறதுல. அதிசூரன் அவனுடைய பொன் போல பெரிய தோள்களையுடைய ஏனாதி நாயனார்க்கு தோற்று தானும் தன் படையுடன் புறமுதுகு காட்டி ஓடி ஒளிந்தான். இப்போ அவனும் தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு இவர் கூட சண்டைக்கு வந்தான். இவரோட போர் செய்ய முடியவில்லை. இவரோ வீரர் இல்லையா, புலின்னு சொல்லிட்டாரு. ரெண்டு தடவை அவரை புலி அப்படின்னு சொன்னாரு. இப்படி புலி போல பாய்ந்து போர் செய்கிறார். அதை ஈடு கொடுக்க முடியாமல் ஓடி ஒளிந்தவர்களோடு அதிசூரனும் ஓடி ஒளிந்தான். இப்போ போன அதிசூரன் போரில் அவருக்கு அழிந்த மானம் மிக மீதூர மண்படுவான் கண்படான் ஆன செயல் ஓர் இரவும் சிந்தித்து அலமந்தே ஈனமிகு வஞ்சனையால் வெல்வன் என எண்ணினான். இப்போ முதல்ல சண்டைக்கு வந்தான். எப்படி நியாயமா ஒரு விஷயத்த அவரும் ஏத்துக்கிட்டாரு ஏனாதிநாதரும். சரி, யார் வீரரோ யார் ஜெயிக்கிறோமோ அவங்களே இந்த பணியை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொன்னாரா? அதுக்கு உடன்பட்டு போருக்கும் வந்தார். போர்க்களத்திலே ஏனாதிநாதர் வெற்றியும் பெறுகிறார். இவன் ஓடியும் ஒளிஞ்சிட்டான். இப்போ இதை விட்டுறணும் இல்லையா? இப்ப ஏனாதிநாதர் வெற்றி பெற்று விட்டார், அவர் தான் வாழ்போர் பயிற்சி கொடுப்பதற்கு உரியவர் அப்படின்னு முடிவு. ஆனா இந்த வஞ்சனையாலேயாவது அவனை ஜெயிக்கணும் அப்படின்னு அதிசூரன் திட்டமிடுகிறான். ராத்திரியெல்லாம் யோசிக்கிறானா எப்படி அவரை என்ன செய்யலாம்னு. அப்படி யோசிச்சுட்டு வஞ்சனையால் வெல்வன் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டான். சேட்டாரும் கங்குல் புலர் காலை தீயோனும் நாட்டாரை கொல்லாதே நாம் இருவேம் வேறிடத்து வாட்டாயம் கொள் போர் மலைக்க வருக என தோட்டார் பூந்தாரர்க்கு சொல்லி செலவிட்டான். என்ன பண்றானா, நம்ம ராத்திரி பூரா யோசிச்சு விடிய காலையில என்ன செஞ்சானா, இந்த ஊர்க்காரங்களெல்லாம் நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், நானும் நீயும் மட்டும் தனியா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவோம், ஒத்தைக்கு ஒத்தையா நின்று சண்டை போட்டு அதுல என்ன முடிவோ அதுல நம்ம தீர்மானம் பண்ணிக்கலாம், போர் செய்யவா அப்படின்னு சொன்னானா. இப்படி தன்னுடைய தூதுவன் ஒருத்தனை விட்டு சொன்னானா. அவனுக்கு நேரா ஏனாதிநாதர் முன்னால வர்றதுக்கு பயம் இருக்கிறது இப்பவும். அதனாலதான் ஏனாதிநாதருக்கு தூது விடுகிறான், தனியா ஒத்தை கொத்தையா நின்னு சண்டை போட்டுக்கலான்னு. இவ்வாறு கேட்டலுமே ஏனாதிநாதனார் அவ்வாறு செய்தல் அழகிது என அமைந்து கைவாள் அமர் விளைக்க தான் கருதும் அக்களத்தே வெவ்வாள் உறவோன் வருக என மேற்கொள்வார். சரின்னு ஒத்துக்கிட்டார். வா நம்ம சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. வருக அப்படின்னு சொல்லிட்டாரா. சுற்றத்தார் யாரும் அறியாவகை சுடர்வாள் பொற்பலகையும் தாமே கொண்டு புறம் போந்து மற்றவன் முன் சொல்லி வர குறித்த அக்களத்தே பற்றலனை முன் வரவு பார்த்து தனி நின்றார். இப்போ அவன் எங்க வர சொன்னானோ அங்க இவர் மட்டும் வாளும் கேடயமும் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார். அவரை சுற்றத்தார்கள் அவருக்கு வேண்டப்பட்டவங்க யாரும் வரல, தனியா நிக்கிறார் அங்க. தீங்கு குறித்து அழைத்த தீயோன் திருநீறு தாங்கிய நெற்றியினார் தங்களையே எவ்விடத்தும் ஆங்க வரும் தீங்கிழையார் என்பது அறிந்தானாய் பாங்கில் திருநீறு பண்டு பயிலாதான். இந்த இடத்துல ஒரு முக்கியமான வார்த்தையை சேக்கிழார் சுவாமிகள் வைக்கிறாரு. யாரு விபூதி பூசிக்கிட்டு வந்து நிக்கிறாங்களோ அவர்களுக்கு இவன் எந்த தீங்கும் இழைக்க மாட்டான் ஏனாதிநாதன், அதனால அதையே அவனுக்கு எதிராக நாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு அதிசூரன் தீர்மானித்துக் கொள்கிறான். அப்போ அவனுக்கு விபூதி பூசி பழக்கமே இல்லை, திருநீரையே அவன் பார்க்காதவன். ஆனா இப்போ வஞ்சனையாலே அவரை வெல்ல வேண்டும் என்பதற்காக விபூதி பூசிக்கிறானா. அதனால சொல்றாரு பாங்கில் திருநீரு பண்டு பயிலாதான், அவனுக்கு அதுல பயிற்சியே கிடையாது இதுக்கு முன்னால அப்படின்னு சொல்றாரு.
சொல்லிட்டு வெந்நீர் நெற்றி விரவ புறம் பூசி உள் நெஞ்சில் வஞ்ச கருப்பும் உடன் கொண்டு வண்ண சுடர்வாள் மணிப்பலகை கை கொண்டு புண்ணிய போர் வீரர்க்கு சொன்ன இடம் புகுந்தான். சொன்ன இடத்துக்கு அவனும் வந்துட்டான். எப்படி வந்திருக்கான்? நெத்தி நிறைய விபூதி பூசி இருக்கிறானா, ஆனா மேல நெத்தியில வெள்ளையா விபூதி, மனசுக்குள்ள கருப்பு. உடன் கொண்டு வண்ண சுடர்வாள் அவனும் வாளும் கேடயமும் எடுத்துக்கொண்டு சொன்ன இடத்துக்கு வந்துட்டான். அதே மாதிரி அப்படியே மெய்ப்பொருள் நாயனார் சரித்திரத்திலே வருது பாருங்க, அதே மாதிரியான ஒரு காட்சி தான். முத்தநாதன் எப்படி மெய்யெல்லாம் நீரு பூசி வேணிகள் மடித்து கட்டி கையினில் படை கறந்த புத்தக கவளி ஏந்தி மனதினுள் கருப்பு வைத்து பொய்த்தவ வேடம் பூண்டு புகுந்தனன் முத்தநாதன்னு சொன்னாரா? மைப்பொதி விளக்கே அன்ன மனதினுள் கருப்பு வைத்துன்னாரு. இதே மாதிரியே இங்கேயும் சொல்றாரு. நெஞ்சில் உள் நெஞ்சில் வஞ்சக கருப்பும் உடன் கொண்டு வந்தானா அதிசூரன். இப்படி வந்து நிக்கிறானா? வந்து நின்னவன் அடல் விடை ஏறு என்ன அடர்த்த அவனை கொல்லும் இடை தெரிந்து தாழ் பெயர்க்கும் ஏனாதிநாதர் புடை பெயர்ந்த மாற்றான் பலகை புறம் போக்க கடையவன் தன் நெற்றியின் மேல் வெந்நீரு தாம் கண்டார். அப்போ அவன் கையில ஒரு கேடயம் வச்சுக்கிட்டு வரான் பாருங்க, அதுல அவனுடைய முகம் தெரியல ஏனாதிநாதருக்கு. முதல்ல இவர் நெருங்கி போகிறார், சண்டை போடுறதுக்காக நெருங்கி போகும்போது ஏனாதிநாதர் இப்போ அவன் கேடயத்தை கொஞ்சம் விளக்குறான். விளக்கின உடனே அவர் நெற்றியிலே பூசி இருக்கிற அந்த வெண்ணீர் அவருக்கு தெரிகிறது. ஏனாதிநாத நாயனார் அதை பார்த்து விட்டார். கண்டபொழுதே கெட்டேன், முன்பு இவர் மேல் காணாத வெண் திருநீற்றின் பொலிவு மேற்கண்டேன், வேறு இனி என் அண்டர்பிரான் சீரடியாராயினார் என்று மனம் கொண்டு இவர் தம் கொள்கை குறி வழி நிற்பேன் அப்படின்ட்டு. இப்ப பாருங்க, ஆஹா வெந்நீர் பூசி இருக்கிறானே அதிசூரன், அந்த நெற்றியில பார்த்த உடனேயே ஐயோ தவறு செஞ்சுட்டேனே, இவன் முன்னால பார்த்த மாதிரி இல்லையே, இப்போ வெள்ளிய திருநீற்றை அப்படி இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்லையே, இப்போ பாக்குறேனே, இப்படி நெத்தியில விபூதி பூசி இருக்கிற ஒரு சிவனடியார்கிட்டயா நான் சண்டைக்கு வந்தேன் அப்படின்னு நினைக்கிறாராம். இனி என்ன செய்ய முடியும் அப்படின்னு சிவபெருமானின் பெருமை மிகு அடியாராக தோன்றுகிறாரே இவர் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாராம். கைவாளுடன் பலகை நீக்க கருதி அது செய்யார் நிராயுதரை கொன்றார் எனும் தீமை எய்தாமை வேண்டும் இவர்க்கு என்று இரும் பலகை நெய் வாளுடன் அடர்த்து நேர்வார் போல் நேர் நின்றார். இப்போ ஏனாதிநாதருடைய மனம் எப்படி இருக்கிறது? எதிரே நிற்பவன் சிவனடியார் அப்படிங்கிற அதிசூரன், அவன் நம்மளோட போர் செய்ய வந்தவன், அதெல்லாம் மறந்துட்டாரு. இப்போ இருப்பதெல்லாம் அவன் நெற்றியிலே திருநீரு, ஆக அவன் சிவனடியார், அதனால அவனுக்கு எந்த தீங்கும் நேர்ந்துடக்கூடாதுங்கிறது ஒரு பக்கமா, இன்னொரு பக்கம் நம்ம நிராயுத பாணியாய் நிற்கிறவனை கொன்னவன் தான் அதிசூரன் என்கிற அவ அவன் சிவனடியார்னு அப்படின்னு இவருக்கு ஐயோ அப்படி எப்படி அவருக்கு ஒரு பழி வர விடலாமா அப்படின்னு இவரே என்ன செய்கிறாரா, நிராயுதரை கொல்லல் ஆகாது அப்படிங்கிற போர் நெறி இருக்கே, அதை பின்பற்றி அதிசூரனுக்கு அந்த பழி வந்துடக்கூடாதுன்னு தன் கையில அந்த வாளையும் கேடயத்தையும் எடுத்துக்கொண்டு நின்றாராம். ஆனா அவர் அதை பயன்படுத்தலையாம். இப்படி அவர் மனசுல அந்நின்ற தொண்டர் திருவுள்ளம் ஆர் அறிவார், முன்னின்ற பாதகனும் தன் கருத்தே முற்றுவித்தான், இந்நின்ற தன்மை அறிவார் அவர்க்கு அருள மின்னின்ற செஞ்சடையார் தாமே வெளி நின்றார். இப்போ பாவனை காட்டிக்கொண்டு ஏனாதிநாதர் நிற்கிறார். யாருக்கு? அவருடைய உள்ள கருத்து என்ன? இவன் நம் சிவனடியார், இவனை நாம் தாக்கவும் கூடாது, அவன் நம்ம தாக்கும் போது இப்படி சும்மாதான் நிக்க முடியுமே தவிர அவனை தாக் திருப்பி தாக்க கூடாது, பதிலுக்கு கூட தாக்க கூடாது அப்படின்னு நிக்கிறாரு. அவர் நினைச்சபடியே தன் எண்ணத்தை காரியத்தில் செய்து முடித்து விட்டான் அதிசூரன். ஏனாதிநாதனை வீழ்த்துவதற்கு இதுதான் சமயம் என்று பார்த்து அவரை வீழ்த்தி விட்டான். இந்த நிலைமையை யார் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஒரே ஒருத்தர் தானா. அவர் மட்டும் தன் அடியவர்க்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டு மின்னலை போன்று பிரகாசிக்கும் சிவந்த சடைமுடியை உடைய எம்பெருமான் சிவபெருமான் தாமே அப்போது ஆகாயத்தில் வெளிப்பட்டு காட்சி தந்து அருளினார் அப்படின்னாரு. என்னன்னா இவருக்கு ஏனாதிநாதர் அவரை தாக்க கூடாதுன்னு நினைக்கிற வரைக்கும் நமக்கு புரியுது. ஆனா அவன் தன்னை தாக்கும் போது நிராயுதபாணியை கொன்னாங்கிற பாவம் அவனுக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சாரு பாருங்க. அந்த கணத்திலே இறைவனே இறங்கி வந்துட்டாராம். திருநீற்று மகிமைக்கு, நீ திருநீற்று தொண்டுக்கு இவ்வளவு சிறப்பு கொடுக்கிறாயே, உன் வாழ்க்கையவே அதற்காக தத்தம் செய்ய தயாரா இருக்காயே அப்படின்னு நினைச்ச உடனே சிவனே இறங்கி வந்துட்டார். மற்ற இனி நான் போற்றுவது என் வானோர் பிரான் அருளை, பற்றலர் தம் கைவாளால் பாசம் அறுத்து அருளி, உற்றவரை என்றும் உடன்பிரியா அன்பு அருளி, பொத்தொடியாள் பாகனார் பொன்னம்பலம் அணைந்தார் அப்படின்னாரு. இதெல்லாம் பாருங்க, அவருக்கு காட்சி தந்து சிவன் அப்படியே சிவலோகத்திற்கே ஏனாதி நாயனாரையும் பாசம் அறுத்து கொண்டு போயிட்டாராம். தனக்கு உடைமையானவரான ஏனாதி நாயனாரை எப்பொழுதும் தம்மை விட்டு பிரியாம இருக்கும்படியாக அருள் பாலித்து, அவர் எப்படி உமையம்மையோடு வந்து காட்சியும் தந்து வரமும் தந்து அவரை சிவலோகத்திற்கு கொண்டு சென்று விட்டார். தன்னுடைய சிற்றம்பலத்திலே கனக சபையை அடைந்தார் அப்படின்னாரு. சிவன் வந்து இவருக்கு அருளி இவரை சிவலோகத்திற்கு அழைத்து சென்று இப்படி கனக சபையில ஆனந்த தாண்டவம் ஆடுகிற நிலைக்கு வந்தார் அப்படின்னு சொன்னாரு. இப்போ திருநீரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு எவ்வளவு மகத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக தன் உயிரையே கொடுக்கறது சித்தமாக இருந்திருக்கிறார்கள், அதை சந்தோஷமா செய்திருக்கிறார்கள். ஏனாதிநாதரும் சரி, மெய்ப்பொருள் நாயனாரும் சரி, இருவருமே வீரர்கள். அவர்களை நேருக்கு நேர யாரும் வெல்ல முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். முத்தநாதனுக்கும் மெய்ப்பொருள் நாயனாரை வெல்ல முடியவில்லை, அதிசூரனுக்கும் ஏனாதிநாதரை வெல்ல முடியவில்லை. ரெண்டு பேரையுமே அவர்கள் வெல்வதற்காக மேற்கொண்ட சூழ்ச்சி திருநீறு தான். ஆனா இந்த திருநீறு என்பது அவர்களை பார்த்த மாத்திரத்திலே இவர்களை சிவனடியார்கள் என்று அவங்க பணிய வச்சது பாருங்க. அந்த பணியை வை பணிஞ்சு போனாங்களே, அந்த செய்கை தான் இறைவனை இங்கே இறக்கி கொண்டு வந்தது. நாயனார் பணிவது இறைவனை இறக்குவதற்காக ஆகிவிட்டது அப்படிங்கிறது தான் ரெண்டு பேருடைய சரித்திரத்திலேயும் வருகின்ற விஷயம். தம் பெருமான் சாத்தும் திருநீற்று சார்புடைய எம்பெருமான் ஏனாதிநாதர் கழல் இறைஞ்சி அப்படிங்கிறார். அது சேக்கிழார் சுவாமிகள் சொல்லும் போது ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டே போகிறார். என்னன்னா, இந்த வீரர்களை வீழ்த்துவது அப்படிங்கிறது யாருக்கும் சாத்தியம் இல்லை, அவர்கள் என்றைக்குமே வீழ்ந்துபடுவதும் இல்லை. யார் சத்தியசந்தனாக வாழ்கிறானோ, யார் இறைவனை நம்பி வாழ்கிறானோ, யார் இறைவனுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்வதே தன் வாழ்க்கை என்று வாழ்கிறார்களோ அவர்கள் என்றைக்கும் வீழ்ந்து போவதில்லை. அவர்கள் வீழும் தருணம் வரும் பொழுது இறைவனே அவர்களை உயர்த்தி கொண்டு போகிறான் அப்படிங்கிறது தான் பெரிய புராணத்தின் ஒவ்வொரு நாயனார் வரலாற்றிலும் சேக்கிழார் சுவாமிகள் சொல்லி சொல்லி நமக்கு புரிய வைக்க முயற்சிக்கிறார். நாளை கண்ணப்ப நாயனார் புராணம் பார்க்கலாம்.